ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வர்த்துள்ள ஆனால் செம்ம சூப்பர்னு சொல்வேன் நான். இது ஏன்னா வந்து நம்மளுக்கு எல்லா லேடிஸ்க்கும் தேவை. இந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து சக்தி இல்லை ஒன்றும் கிடையாதுங்க. வேலை செய்யறதுக்கு கூட பெண்களுக்கு வந்து அவ்வளோ சக்தி ஒன்றும் கிடையாது. தேங்காய் துருவனா சும்மா விளையாட்டே கிடையாது. துருவு துருவு துரு துருன்னு கை தான் வலிக்கும் நம்மளுக்கு. அவ்வளோ மாதிரி கிடையாது. இப்போல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டு காலமாக ஆயிடுச்சு. இதை நான் வந்து Meeshoவில் ரொம்ப ட்ரை பண்ணிட்ட அப்புறமா தான் எனக்கு கிடச்சிது. ஆனால் சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன் நான். ஏன்னா இந்த மாதிரி பொருட்கள் வந்து இவ்வளோ கம்மியாக கிடைக்குதுன்னா கண்டிப்பாக ஒரு வேளை உங்களுக்கு கிடச்சதுன்னா இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கிங்க, தைரியமாக வாங்கலாம் இது. ஏன்னா இது வந்து வேஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன் நான். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 2 புக்கு இருக்கும். அதில் வந்து 2 என்னது கேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. மெயினாக ஒரு கேப்பு பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவுறதுக்கு, ஒன்று வந்து ஜூஸ் போடுறதுக்கு. ஜூஸ் வந்து இப்போ நம்மளுக்கு அவ்வளோ அவசியமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. மெயினாக வந்து தேங்காய் துருவு தான். இப்போ இது வாங்கிட்டோன்னா ஒரு 4 தேங்காய் திருவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா நம்மளுக்கு தேவை டைமில் எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்புறம் இது மாதிரி ஃபங்க்ஷன்ஸுக்கு அதுக்கு இதுக்கு நல்லா யூஸ் ஆகும். செம்ம சூப்பர். ஆனால் வச்ச உடனே செம்ம சர சர சரன்னு போகுது, நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது. நல்லா வந்து நம்மளுக்கு தேங்காய் வந்து நல்லா நம்ம துருவுனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. ரியலி நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இது வாங்கலாம். ஏன்னா இது வந்து அவ்வளோ வர்த்துஃபுல் தான் நான் சொல்வேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா உள்ளே ஒரு குத்து குத்திட்டு நல்லா டைட்டாக லாக் பண்ணிட்டா போதும். தேங்காய் பாருங்கள் சம பட பட படான்னு விழுது. ரொம்ப நல்லா இருக்குது தேங்காய். ஃபஸ்ட்டு டைம்னால எங்களுக்கு தெரியல, இனி போக போக எங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக மிஸ் பண்ணாத வாங்கிக்கோங்க.